இந்த உலகத்துல ஏகப்பட்ட ஆபத்தான கார் இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த DODGE VIPER. இந்த காரை டிரைவ் பண்றது ஒரு ராங்கான டிசிஷன். அதையும் மீறி நீங்க ஓட்டுறீங்க போது இந்த காரை கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்ககிட்ட எக்ஸலன்ட் டிரைவிங் ஸ்கில் வேணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது கிராஷ்ல தான் போய் முடியும். அந்த அளவுக்கு இந்த காரை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முக்கியமான ரீசன் இந்த கார்ல ஏபிஎஸ் கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது, ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே இது உங்க டிரைவிங்கை டெஸ்ட் பண்ணக்கூடிய மிஷின். ஸோ இந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த DODGE VIPER nineteen ninety டூல லான்ச் ஆகுது. இவங்க எதை பேஸ் பண்ணி இந்த காரை லான்ச் பண்றாங்க அப்படின்னா ஓல்டு ஸ்கூல் அமெரிக்கன் மசில் காரை கொஞ்சம் மாடர்னா மாத்தி அதை ஒரு சூப்பர் கார் லெவலுக்கு பர்ஃபார்ம் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக இந்த காரை ரெடி பண்றாங்க. அவங்க எதிர்பார்த்தது என்னமோ ஒரு சூப்பர் கார் லெவலுக்கு பர்ஃபார்ம் பண்ணணும்னு. ஆனா இந்த கார் அதையும் தாண்டி ஒரு கொடூரமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினுச்சு. டாட்ஜோட கான்செப்ட் என்னவா இருந்ததுன்னா கார் லைட் வெயிட்டா இருக்கணும், ஒரு மேசிவான இன்ஜின் இருக்கணும், அதே சமயம் ஜீரோ எலக்ட்ரானிக்ஸ் இருக்கணுங்கிறதான். அதுக்கு ஏத்த மாதிரியே இந்த காரை ரெடி பண்றாங்க. இந்த காரை ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த காரோட பிலாசபி என்னவா இருந்தது அப்படின்னா டிரைவர் பண்ற தப்ப இந்த கார் சரி பண்ணக்கூடாது, அதே சமயம் இந்த காரை டிரைவர் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கறதான் இந்த பிலாசபி. இந்த காரோட மான்ஸ்டர் ஜோன் அப்படின்னா இந்த காரோட இன்ஜின் தான். இந்த car eight litre V ten engine கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்தது. இந்த engine four hundred and horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த car zero to hundred kilometre per ஹவரை just four point five செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு. இந்த காரோட டாப் ஸ்பீட் எவ்வளவு அப்படின்னா two hundred and sixty six kilometre per hour. இதை தொடர்ந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்த last generation of Dodge Viper eight point four litre V ten engine கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்தது. இந்த engine six hundred and forty five horse பவரை ப்ரொடியூஸ் பண்ணி மிரட்டி விட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த car eight hundred and forty newton metre of டார்க்கை produce பண்ணிச்சு. Eight hundred and forty newton metre டார்க்குங்கிறது சாதாரண கிடையாது. இந்த eight hundred and forty newton metre of டார்க்கை நீங்க ஃபீல் பண்ணும்போது ஒரு பயங்கரமா இருக்கும். One of the fastest bike in the வேர்ல்டுன்னு சொல்லக்கூடிய கவாஷிக்கியோட Ninja H two R A one sixty five newton metre of டார்க்கை தான் ப்ரொடியூஸ் பண்ணும். அப்ப இந்த கார் ப்ரொடியூஸ் பண்ற eight hundred and forty newton metre of டார்க்கோட புல் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. என்ன இமேஜின் பண்ணி முடிச்சிட்டீங்களா? இதுக்கே பயந்து போயிடாதீங்க. இதே கம்பெனியோட Dodge Challenger Demon thousand forty four newton metre of டார்க்கை produce பண்ணும். அப்போ இந்த காரோட புல் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. என்ன இமேஜின் பண்ணி முடிச்சிட்டீங்களா? இதுக்கே பயந்துராதீங்க. இந்த காரை டிரைவ் பண்ணா எப்படி இருக்கும்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அதை விட கொடூரமா இருக்கும். சரி, அதை பத்தி விடுங்க. இந்த டாட்ஜ் வைப்பரோட last generation zero to hundred kilometre per ஹவரை just three point five செகண்ட்ல கிராஸ் பண்ணும். இது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனை விட ரொம்பவும் கம்மி. அது மட்டும் இல்லாம இந்த காரோட டாப் ஸ்பீட் எவ்வளவு அப்படின்னா three hundred and thirty kilometre per hour. இந்த கார்ல ஏபிஎஸ் கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது, ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலும் கிடையாது. ஆனா இந்த car three hundred and thirty kilometre per hour ஸ்பீடா போகும். இவ்வளவு ஸ்பீட்ல போகும்போது நீங்க சின்ன தப்பு பண்ணாலும் பெரிய தண்டனை கொடுத்துரும் இந்த கார். அது மட்டும் இல்லாம நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா டெத்து தான். அது மட்டும் இல்லாம உங்கள் உயிர் உங்கள் கையில்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சென்டென்ஸுக்கும் இந்த காருக்கும் சம்பந்தம் கிடையாது. Because உங்கள் உயிர் உங்கள் கையில், அது மட்டும் இல்லாம உங்கள் காலிலும் கூட.
ஏன் அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க த்ராட்டில் கம்மியா கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கார் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அதே சமயம் நீங்க லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் காருக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த கார் உங்களை மன்னிக்கவும் மன்னிக்காது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் தான். ஆனா இந்த காரோட இன்ஜின் ஒரு ட்ரக்கோட இன்ஜின் மாதிரி இருக்கும். இந்த கார்ல சூப்பர் சார்ஜர் கிடையாது, டர்போ கிடையாது, நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜின் தான். அதை இன்ஜின் மட்டும் சொல்லிட முடியாது, இது ஒரு மான்ஸ்டரும் கூட. அடுத்ததான் இந்த கார்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கார்ல we ten engine use பண்ணியிருக்காங்க. இந்த we ten engine உள்ள கார்ஸ் இப்போ மார்க்கெட்ல ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாம இது ஒரு ரேரஸ்டான இன்ஜினும் கூட. அதே சமயம் இந்த இன்ஜின்ல ஏகப்பட்ட கிரிட்டிக்கலான விஷயங்களும் இருக்கு. பட் இருந்தாலும் இது ஒரு கலெக்டர்ஸ் இன்ஜின். அப்படி என்னதான் இந்த we ten இன்ஜின்ல கிரிட்டிக்கல் அப்படின்னா புவரான ஃபியூல் எக்கானமி இருந்தது. அதே சமயம் இந்த இன்ஜினோட ஹெட் கேஸ்கெட் அடிக்கடி ஃபெயிலியர் ஆனது. எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கார்ஸ்ல இந்த ப்ராப்ளம் இருந்தது. கேம் சாஃப்டோட வியரிங் ரொம்பவே அதிகமா இருந்ததும் ஒரு ரீசன். அதை விட முக்கியமான ப்ராப்ளமா பார்க்கப்பட்டது இந்த காரோட கூலிங் சிஸ்டம் தான். அது ரொம்ப ரொம்ப வீக்கா இருந்தது. இது இந்த காரோட பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு தடையாவும் இருந்தது. பட் இப்போ இந்த கார் ஒரு ஆக்ஷன்லயோ இல்ல சேலுக்கோ வந்தா கூட இந்த கார் பயங்கரமா விலை போகும். Because இந்த காரோட மார்க்கெட் வேல்யூ அவ்வளவு ஹைல இருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு டேஞ்சரஸ்ட் காருன்னு சொல்றாங்க. இந்த பேர் இந்த காரோட மார்க்கெட் வேல்யூ அதிகமா இருக்கிறதுக்கும் ஒரு ரீசன். இந்த we ten இன்ஜினோட சவுண்ட் கண்டிப்பா கூஸ் பம்பை கிரியேட் பண்ணும். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த காரோட சவுண்ட் பியூரான மேஜிக்கல் மியூசிக் மாதிரி இருக்கும். என்னதான் இந்த உலகத்துல ஏகப்பட்ட ஹைபிரிட்ஸ் கார் அதிகமான ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணாலும் இந்த மாதிரியான மெக்கானிக்கல் கார் ப்ரொடியூஸ் பண்ற இன்சேன் பவருக்கு தனி ஃபேன் பேஸ் உண்டு. இந்த காரோட ராவான பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கும். அதனாலேயே இந்த காருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸும் உருவானாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காரோட ராவ் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் அக்ரெசிவா இருக்காது, இந்த காரோட லுக்கும் அதை விட பயங்கரமான அக்ரெசிவா இருக்கும். ஒரு டிராக் ரேஸ்லயோ இல்ல ஒரு ஸ்ட்ரீட் ரேஸ்லயோ ஒரு ஆப்போனன்ட் கூட இந்த டாட்ஜ் வைப்பர் எடுத்துட்டு போய் நின்னாங்க அப்படின்னா இந்த டாட்ஜ் வைப்பரோட அக்ரெசிவான லுக்கே ஆப்போனன்ட் டிரைவரை பயமுறுத்தும். அந்த அளவுக்கு இந்த காரோட லுக் அவ்வளோ அக்ரெசிவா இருக்கும். இந்த கார் நார்மல் ஸ்ட்ரீட்ல மட்டும் இல்ல, ரேஸ் ட்ராக்லயும் ஒரு பீஸ்ட். அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இதுலயே முக்கியமா லாஸ்டா வந்த ஏசிஆர் வெர்ஷன், அப்பா one of the fantastic beast. அந்த காரோட கொலவெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் ஆப்போனண்ட்டை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான கார் இது. இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ் அப்புறம் அந்த காரை ஹேண்டில் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியாத சிலர் இது ஜஸ்ட் கார் தானே நினைக்கிறாங்க. இது ஜஸ்ட் கார் கிடையாது, இது ஒரு அனிமல். அது மட்டும் இல்லாம இது ஒரு ஜஸ்ட் நார்மல் அனிமலும் கிடையாது, இது ஒரு வைல்ட் அனிமல். அடுத்ததான் இந்த காரோட முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரோம். ஏன் இந்த கார் இவ்வளவு டேஞ்சரஸ்ட் அப்படின்னா இந்த கார்ல ஏபிஎஸ் கிடையவே கிடையாது ஓல்டு ஜெனரேஷன்ல. அது மட்டும் இல்லாம ஒரு டிராக்ஷன் கண்ட்ரோலும் கிடையாது. அது மட்டுமா ஒரு ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலும் கிடையாது. ஒரு three hundred and thirty kilometre per hour speed போற இந்த காருக்கு இதை இல்லாதது ஒரு மிகப்பெரிய அடி. இதனாலதான் இந்த கார் ஏகப்பட்ட கிராஷுக்கு உள்ளானது. அது மட்டும் இல்லாம மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் காருங்கிற பேரையும் வாங்கினது. இது ஹியூஜ் பவர் உள்ள கார், அதே சமயம் ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. இந்த இந்த காம்பினேஷன்னாலேயே ஏகப்பட்ட ப்ராப்ளமும் வந்துச்சு. இதுல ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா சடனா த்ராட்டில் கொடுக்கும்போது வீல் ஒரு சைடா இழுத்துட்டு போய் கிராஷுக்கு உள்ளானது. அதே சமயத்துல நீங்க ஓவரா ஸ்டேரிங்கை திருப்பிட்டீங்க அப்படின்னா கார் கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்து விட்டுரும். அதுக்கப்புறம் இந்த காரை நிமிக்கிறதுங்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை. அதுக்கப்புறம் காருக்குள்ள உள்ள நீங்களும் நசுங்கி போயிடுவீங்க.
ஸோ அந்த மாதிரி ஸ்டேரிங்கை போட்டு ரொம்ப ஒலட்டிடாம லைட்டாக திருப்பினீங்க அப்படின்னா கார் கண்ட்ரோலில் இருக்கும். அதே சமயம் நீங்கள் ஓவராக திருப்பிட்டீங்க அப்படின்னா கார் கண்டிப்பாக ஸ்பின் ஆகிடும். அதுக்கப்புறம் கிராஷ் தான், ஒன்றுமே பண்ண முடியாது. ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி டாட்டா குட் பை தான். இந்த காரை தப்பி தவறி கூட ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல எடுத்துடாதீங்க. அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பாய் பாய் சொல்லிடும், கார் உங்களை மறந்துடும். அதே சமயம் அடுத்த கொஞ்ச நாள்ல உங்களையும் மறந்துடுவாங்க எல்லாரும். ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த டாட்ஜ் வைப்பர் நீங்க சின்ன தப்பு பண்ணாலும் சரி பெரிய தப்பு பண்ணாலும் சரி மன்னிப்பே கொடுக்காது. சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கார் உங்களுக்கு பெரிய தண்டனை கொடுத்துரும். அதே சமயம் நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்டாவே சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கியும் கொடுத்துரும். அப்படி இந்த கார் பல கிராஷுக்கு உள்ளாயிருக்கு. அதே சமயம் பல பேருக்கு டிக்கெட்டும் வாங்கி கொடுத்துருக்கு. ஏன் அது மட்டுமா, அமெரிக்கன் மக்கள் கிட்ட இந்த கார் விடோ மேக்கருங்கிற பேரையும் வாங்கியிருக்கு. இந்த கார்ல வேகமா போற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த கார் உங்களை சர்வைவல் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சின்னதா தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களை அலேக்கா தூக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு இந்த கார் கருணையே காட்டாது. ஒரு சாத்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் இது ஒரு யமனோட வாகனம்னு கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கார்ல ஏறுங்க. அது மட்டும் இல்லாம இதை ஓவர் கான்பிடன்ஸ்ல தொட்டா கண்டிப்பா உங்களுக்கு ஆபத்து தான். இந்த Dodge Viper is not a car, it's a challenge. If you respect it, it will make you a legend. If you underestimate it, it will make you a memory. கடைசி அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற எந்த காரை பத்தி பேசணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து அந்த காரை பத்தி பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்து சேரும். முக்கியமா கார்ஸை பிடிச்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேரும் என்ன மோட்டிவேட் பண்ணும். அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். போயிட்டு வரேன் நண்பா நண்பீஸ்.